வணக்கம். Banumathy Guru கிச்சன்லேருந்து இன்றைக்கி கோவக்காயை வச்சு ஒரு நல்ல ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு நல்லா அரை கிலோ கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நல்லா கழுவி தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு இப்போ வந்து ரெண்டாக நாலாக நம்ம எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டாவும் கட் பண்ணலாம், ஆப்ஷனல். நான் வந்து இப்படி பாருங்கள், நாலு நாளாகவே எல்லாமே இது கத்திரிக்காவை கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கொஞ்சம் வறுத்துக்கலாம், சில மசாலா பொருட்கள்லாம் வறுத்துக்கலாம். கோவக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது வந்து இதுக்கெல்லாம் நிறைய சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. நான் அதில் ஆக்சுவலாக அது வந்து நம்ம இப்போ இப்போ நிறைய சேர்த்துக்கிறோம், முதல்லலாம் அவ்வளோவா சேர்க்க மாட்டோம். இப்போ வந்து பட்டை, லவங்கம், நிலக்கடலை, கொஞ்சம் முந்திரி, இது கொஞ்சம் இப்போ வறுத்துக்கலாம். பட்டை லவங்கம் போட்டிருக்கேன், நிலக்கடலை போட்டிருக்கேன், முந்திரி போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் சில பொருள்லாம் இதில் ஆட் பண்ணணும். கொஞ்சம் கடலக்காய் வறுப்பட்டதுக்கப்புறமா கொஞ்சம் இல்லை ரொம்ப இதாக வறுக்காமல் லைட்டாக வறுத்தாக்கா போதுமானது. இப்போ நிலக்கடலை வறுத்துருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் தனியா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கசகசா. இதெல்லாம் வறுத்து முடிச்சுட்டு கொஞ்சமாக பொரியுது பார்த்தீங்களா. இதில் வந்து தேங்காய் தேங்காய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இந்த சூட்லேயே கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிட்டுலாம். இதை நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து தேங்காய் இதில் நல்லா வறுத்துடலாம். வறுத்துட்டு நம்ம இப்போ இதை ஆறி அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே என்ன பண்ணலான்னா, இன்னொரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் கொஞ்சம் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு நிமிஷம் காய விட்டுட்டு இதெல்லாம் நம்ம வந்து இதுப்போ கொஞ்சம் டீப் ஃப்ரை மாதிரி இதில் போட்டு நம்ம பொரிக்கிற அளவுக்கு இதில் போட்டுக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். இப்போ நம்ம இதில் எல்லா கோவக்காயும் இதில் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் இதில் தண்ணி உள்ளே வந்து வாட்ரு இது இருக்குது இல்லைங்களா, அதனால இது கொஞ்சம் படபடான்னு வெடிக்கும். நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம இதை தட்டு போட்டு கொஞ்சம் நல்லா மூடி வச்சிடலாம். அப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது வந்து நல்லா பாருங்கள், எண்ணெயில் நிறைய கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதில் வதக்க வச்சுட்டு இப்போ நல்லா வதங்க விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இது நல்லா பாருங்கள், டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் எடுத்துடலாம். இதில் நல்லா சூப்பராக டீப் ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இதை நம்ம தனியாக எடுத்துடலாம். நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் விட்டதுலேயே நல்லா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, திரும்ப நம்ம மசாலாலாம் சேர்த்து போட்டதுக்கப்புறமா நல்ல ஒரு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதே ஆயிலில் கண்டினியூவாக அப்படியே இதே ஆயிலில் கொஞ்சம் சீரகம், இந்த ஆயிலே போதும் அதுக்கு. ஏன்னா இதில் ஆயில் நிறைய சேர்ந்துருக்கு, அதனால் இந்த ஆயில் போதும். கொஞ்சம் ஜீரகம் போட்டாச்சு. ஒரே ஒரு இந்த பிரியாணி பே லீஃப் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்தாச்சு. இது சீக்கிரமாக வதங்கிடும். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால, ஏற்கனவே கடாய் வேறு நல்லா சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இதில் நல்லா ஒரு பெரிய தக்காளி, ஒரு தக்காளியை நல்லா பொடி பொடியாக இது பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போது இதில் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் இதில் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். பெருஞ்சீரகம் இதில் சேர்த்துருக்கு. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி ஒரு நிமிஷம் வதக்கி கொடுத்த உடனேயே இதுக்கு வந்து தேவையான உப்பு, இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இதில் நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. ஒரு நிமிஷம் வதக்கி கொடுத்துட்டு இதில் கொஞ்சம் இஞ்சி நல்லா நெசுக்கி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல். இந்த இடத்துல நீங்கள் பூண்டு இஞ்சியும் சேர்த்து கூட போட்டுக்கலாம். நான் இஞ்சி மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ விருப்பப்பட்டவங்க இதில் வந்து பூண்டையும் நீங்கள் இடிச்சியோ அரை இது நல்லா மெஷ் பண்ணியோ அரைச்சியோ சேர்த்துக்கலாம் இதில். இப்போது இதில் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டில் வறுத்தோம் இல்லைங்களா நிலக்கடலை, அப்போ வந்து எள்ளும் ஒரு ஸ்பூன் வீட்டில் இருந்தால் சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் பவுட்ரு பண்ணியே வச்சுருக்கிறதுனால இப்போ வந்து இதை ஆட் பண்ணிடுறேன் எள்ளு பொடி. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகா பொடி, இது ஒரு ஸ்பூன் நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன் மிளகா பூ மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி கொடுத்துட்டு நல்லா இது வந்து ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆக்சுவலாக திக்காக புளி பேஸ்ட் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் வந்து வீட்டில் புளி கரைச்சி வச்சுருக்கிறதுனால ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான், ரொம்ப கிடையாது, ஒரு ரெண்டு ஸ்பூன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோவக்காய்க்கு காம்பினேஷன். அதனால் கொஞ்சம் லைட்டாக புளி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலா வந்து நல்லா வதங்கணும். அதுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு தட்டு போட்டு இப்போ ஃபஸ்ட் மூடி வச்சிடலாம். இது வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த நிலக்கடலை இதெல்லாம் இதில் இந்த மசாலாவை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் இதுலேயும் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலையும் சேர்த்து இப்போ கொஞ்சம் இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொஞ்சம் விட்டுடணும். இல்லை கிரேவிக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் மிக்சி ஜாரில் வந்து நிறைய மசாலா இருக்குது, அதை சேர்த்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியும் விட்ட மாதிரி இருக்கும், மசாலாவும் வேஸ்ட் ஆகாது. இந்த மசாலா சேர்த்தப்புறம் ஒரே ஒரு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு இதை வந்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ கூட ஒரே ஒரு நிமிஷம் இதில் போட்டால் நல்லா மசாலா நல்லா சேர்த்துரும். நல்லா பாருங்கள், மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வே இதாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த காயை சேர்த்துடலாம். இதில் கோவக்காயை வதக்கி வச்ச கோவக்காயை அதில் சேர்த்துடலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மசாலாவோடு சேந் சேர்ந்து நல்லா இதில் இருக்கிற மசாலாலாம் இதில் நல்லா காயில் சேர்ந்துடும். இது ஏற்கனவே ஆல்ரெடி நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ வேணால் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா சேரணுன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷமாக டோட்டலாக ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு மூ மூடிட்டோம்னா நல்லா சேர்ந்துடும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கோவக்காயும் சேர்ந்து கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குது. நல்லா காய் போட்டு எடுத்து போட்டு நல்லா சாப்பிட்லாம். இது வந்து சாதத்துக்காக பண்ணியிருக்கு. சப்பாத்தி அதுக்கெல்லாம் கூட சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
இப்போது முடிகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணலாம் இதை. இப்போ வந்து கோவைக்காய் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இதை நம்ம நல்லா இதோட இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற ப்ரெஸ் பண்ணால் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் வரும். செஞ்சு சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு ஜாலியாக இருங்க. இந்த டேஸ்ட்டுக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கும் நல்ல டேஸ்ட் வித்தியாசம் இருக்குது. இது வந்து உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸில் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.